என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றா? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகி விடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கின்றது. பின்னே எடுத்து வைக்கும் அடி தவறில்லை குழந்தையே. ஆனால் அது விவேகமிக்க பின் அடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கின்றது என்று பெருமைப்படுவேன். ஆனால் நீயே உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்ற பின்னே செல்கின்றா. அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று தோன்றும் எனக்கு. ஏன் குழந்தையே, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கின்றாய். ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல் தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரொளியாய் வெளியில் சுடராக தெரிய வேண்டும். அதை உனக்கு நான் உன் saiappa செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுக்களை உனக்கு காண்பிக்கின்றேன். அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நிச்சய மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றா. உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் பெறப்படுகிறது. நீ எதற்கும் கலங்காதே. உன்னை தாங்கி நிற்கும் தூணாய் நான் உன் saiappa உன்னிடத்தில் என்றும் நிற்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு துணையிருப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது தங்கமே. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைத்தான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்துவிட மாட்டார். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்து கொண்டிருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நம்பு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு.
வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு தங்கமே. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். கிடைக்க செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. உன் saiappa உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டுமே நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். உன்னை சோதித்தேன். அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுத்தேன். உனக்கு வேண்டியதை தருகிறேன். இன்னும் ஏன் தாமதித்துக் கொண்டே செல்கின்றாய் saiappa? தக்க சமயத்தில் உதவினால் நன்றாக இருக்குமே என கேட்கின்றாய். ஆனால் உன்னை செயல்பட விடாமல் நானே உன் அனைத்து செயல்களையும் எளிதாகி கொடுத்தால் உன்னில் உள்ள ஆற்றலும் சக்தியும் உன் தீர்க்க முடிவெடுக்கும் வல்லமையும் எப்போது வளரும் தங்கமே? ஒன்றை மட்டும் நினைவில் கொள். ஒரு நல்ல தகப்பன் முதலில் அனுபவத்தை கொடுத்துத்தான் வாழ்வை உயர்த்துவான். நானும் உனக்கு துன்பம் கொடுத்தது எவ்வளவு உண்மையோ உன் வாழ்வு உயரப்போவதும் அதே அளவு உண்மைதான். பார்க்கத்தானே போகின்றாய். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு தோன்றி மறையாமல் இருந்தால் சாதிக்கும் வழியை நான் பிறக்க செய்வேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது உன்னை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள். சிதைந்து போக மாட்டா. உனக்கு ஒரு சிக்கல் வருகின்றது என்றால் அது உனக்கான சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். துணிந்து செயல்படு. தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பையல்ல, பொக்கிஷம் குழந்தையே. பிறரால் தனிமைப்படுத்தப்பட்டால் ஒரு நாளும் வருந்தாதே. என்றாவது நான் உன்னை வெறுத்திருக்கின்றேனா? நான் இருக்கிறேனடா என் செல்லமே. கலங்காதே. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
அதிசயம் நிகழ்த்தி அற்புதமான வாழ்வை நான் தருவேன். உனக்கான நேரம் வரப்போகின்றது. உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உனக்கான வளமான வசந்த காலம் வரப்போகின்றது. உன் கனவு வாழ்க்கை உன் கைக்கு வரும் நேரம் இது. என் செல்ல குழந்தையே, நான் உன் பிரார்த்தனையை கேட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதிரு. உனக்கு நாளை புதிய அற்புதங்கள் நிகழப்போகின்றன. விபூதியை நெற்றியில் பூசு. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தபடி அனைத்தும் சுகமாக நடக்கும். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் தங்கமே. நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. தயை நிறைந்த இதயமும் வாய்மை நிறைந்த சொல்லும் பிறருக்கு சேவை செய்யும் தீவிரமும் கொண்டவருக்கு ஒரு காலத்திலும் எந்தவித தீய சக்தியாலும் பாதிப்பு ஏற்படாது. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கு பதில்கள் கூடிய விரைவாக உன்னை வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாகவும் நல்ல மாறுதலாகவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ பட்ட துன்பம் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். சிறு சறுக்கல் தான் ஏற்பட்டுள்ளது. கவலை வேண்டாம். உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன்னை தூக்கிவிட எனது கடமை வெகு விரைவில் நடக்கும். நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ பிடித்துக்கொள். புதிய வழிகளை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதையே என்னிடமிருந்து நீ பெறப்போகின்றாய். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக அனைத்தையும் கடந்து செல். உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். பக்குவப்பட்ட மனமும் மறுத்துப்போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. பிறருக்காக வாழ நினைப்பது தவறல்ல. பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழப்பது தான் தவறு குழந்தையே.
கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் இவ்வுலகில் யாருமே இல்லை. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். ஏதோ சில காரணங்களால் பிறர் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அதிகமாக ஆடுவார்கள், உன்மீதே பழி போடுவார்கள். ஆரம்பத்திலேயே அதை தடுத்துவிடு. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது மிகவும் நல்லது. வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்திருக்கின்ற அனைவரும் நம் மீதும் பாசம் வைத்திருப்பார்கள் என்று கற்பனை செய்வது தான். நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை குழந்தையே, ஓடும் குதிரைக்கே மதிப்பு உண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். பக்குவம் என்பது தெளிவாயிருப்பதில் அல்ல, எது நடந்தாலும் நிதானமாக இருப்பதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக்கொண்டு வாழ்வது தான் சவாலான வாழ்க்கை. கலங்காதே, உனக்கு துணையாக உன் saiappa என்று உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நம்மை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தால், மற்றவர்கள் வளர்வது நமக்கு சந்தோஷத்தை அளித்தால், சுற்றியுள்ளவர்களை வெறுக்காமல் எல்லோரையும் அன்பாக பார்த்தால் நமது வாழ்க்கையில் நாம் எது செய்தாலும் அது நன்மையாகவே முடியும். இதுவே பிரபஞ்ச பேராற்றல். மனிதர்கள் உன்னை தாழ்த்தினால் கடவுள் உன்னை உயர்த்துவார் என்பதை மறந்து போகாதே. ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிரவிடாது இந்த சமூகம். உன் மனதிற்குள் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் நொடித்தான் உன் முதல் தோல்வி. வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றதே என்று கவலைப்படாதே தங்கமே. விரைவில் இந்த நிலைமை மாறும். என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும். ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் வீடு தேடி வரும். கலங்காதே, உன் வீட்டு வாசற்படியிலேயே நின்று கொண்டிருக்கின்றேன். என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து பார். நான் உன்னுடன் பேசுவேன் குழந்தையே. ஏன் வைரமே, நான் உனக்கு காட்சி தரவில்லை என்று நீ கூறுகின்றா. ஆனால் நான் தினமும் என்னை ஸ்மரணம் செய்பவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பறவையாகவோ கால்நடையாகவோ காட்சி கொடுத்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். எனவே நீ தினமும் ஏதோ ஒரு உயிர்களுக்கு உணவு கொடு. இதன் மூலம் உன் கர்ம வினைகள் குறையும். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். விரைவில் உன் வாழ்வில் அற்புதங்களை நடத்துவேன். அதுவரை பொறுமையாக இரு, அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.